அதான்பா செட்ட சட்டை நானே இது தாஜ்மஹால் கடை அண்ணு கடை அண்ணு தா தாயே அதே படத்தில் இன்னொரு பாட்டு இருக்குது தெரியுமா திருப்பாச்சியருவால அடி பின்னிடு வரணு கதையோ நீங்கள் பாருங்க தாஜ்மஹால் உலகத்தில் இருக்கிற ஏழு அதிசயங்களில் ஒன்று அப்பா அப்போ மீதிப்பா அது அடுத்த வருஷம் உனக்கு எடுப்பாங்கம்மா சரி தாஜ்மஹாலை கட்டினது யாரு கொத்தனாரு தாலய் ஷாஜகான் ஓ இல்ல தாஜ்மஹால் கட்டினது ஷாஜகான் அந்த இடத்துல என்னெல்லாம் பார்க்கும் அது ஒரு டூரிஸ்ட் வந்து சுத்தி பார்க்கலாம் फोटो எடுக்கலாம் அங்க பேல்புரி விற்கும் தெரியுமா மும்தாஜோட கல்லறை இருக்குமா சமாதி போயும் போயும் ஒரு சமாதிய செய்யாததுக்கா அந்த டீச்சர் என்ன வாட்ஸ்அப் குரூப்ல திட்டுனங்க கல்லறையோ சமாதியோ ஆனா இந்த ப்ராஜெக்ட்டை நம்ம பண்ணலனா நாளைக்கு குரூப்ல இன்னும் கிழி கிழி கிழிப்பாங்க பரவாயில்லையா சரி ஓகே நம்ம இவ்வளவு டீடைல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டாக்குமெண்ட்ரி எடுக்க போறோம் தாஜ்மஹால் ப்ராஜெக்ட் தான பண்ணப் போறோம் ரொம்ப ஈஸி ஓகே சோ ப்ராஜெக்ட் தாஜ்மஹால் ம் சொல்லு ஜே ஆ அப்படியே வரமா தர்மோகல் வாங்கிட்டு வந்துரு ம் வாங்கிட்டு வரேன் அப்படி எனக்கு க்ளூ சொல்லு ஜே ஆ பே க்ளூ வேணும் ஆ வாங்கிட்டு வரேன் அம்மா க்ளே ஸ்கெட்ச் செல்லோ டேப் அப்படியே ஒரு தாஜ்மஹால் பிரிண்ட் அவுட் எடுத்து வந்திருப்பா பாத்து வரஞ்சா நமக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்ல வாங்கிட்டு வரேன் நீ பேசாம ஞாபகம் வரும்போது எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சறேன் ஒண்ணு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க சாஜகான் கூட இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டான் பாத்தியா எவ்வளவு பொருளுங்கன்னு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணா எவ்வளவு செலவாகும் தெரியுதா ஆனா ஒண்ணு ஜே பார்ட் டைமா ஃபேன்சி ஸ்டோர் வச்சேன்னு வச்சுக்கேன் ஈஸியா பணக்காரனா எல்லாம் எல்லாம் இன்னும் ரேட் விற்குது தெரியுமா சரி வாங்க ப்ராஜெக்ட் ஆரம்பிப்போம் கமான் ஓகே இப்ப நாம இதத்தான் பண்ண போறோம் ஓ ரெண்டு தாஜ்மஹால் பண்ண போறமா அது தண்ணில வர ரிஃப்ளெக்ஷன் ஆளியா ஒரு தாஜ்மஹால் தான் பண்ண போறோம் ஓகே ம் ஜே தாஜ்மஹாலோட அவுட்லைன் வரைஞ்சிருக்கோம் என்ன பண்றா அது தாஜ்மஹாலுக்கு பக்கத்துல கொஞ்சம் மரலா இருந்ததுல என்னமா கையில தோல் தோல் உரிதா. காட்டே. Oh no! கைல கம்மூத்து நியா. ஹாவா. போ, உளுங்க என்ன பிராஜைக்கப்